தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 16வது அதிகாரம் பொறையுடைமை 154வது குறள். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இந்த குறளின் விளக்கம்: நிறை உடையனாய் இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் அவன் பொறையுடைமையை போற்றி கைக்கொள்ள வேண்டும். அதாவது ஒருத்தரோட வாழ்க்கை நிறைந்த வாழ்க்கையாக, சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னா அவர் பொறுமைங்கிற பொறையுடைமையை பின்பற்றி வாழும்போது அவரோட வாழ்க்கை நிறைந்த வாழ்க்கையாக இருக்குமா. பொறையுடைமையை பின்பற்றி எந்த இடத்துலையும் தன்னுடைய பொறுமையை விட்டுறாமல், தன்னுடைய பொறுமையான மனநிலையை கைவிட்டுறாமல் பொறுத்து போய் ஒருத்தர் வாழும்போது அவரோட வாழ்க்கை நிறைந்த நிறைவான வாழ்க்கை ஆயிருமா. ஏன்னா ஒருத்தர் பொறுமையாக ஆயிட்டார் அப்படின்னாலே எதிரியாக இருக்கவங்க என்ன துன்பங்களை எத்தனை இடர்களை கொடுத்தா கூட இவங்களுக்கு அதற்கு எதிர்விளைவு இவங்க தெரிவிக்கவே மாட்டாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கை நிறைவான நிறைந்த வாழ்க்கையாயிருமா. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சான்றாண்மை தன்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். சான்றாமை அப்படின்னா ஒரு நல்ல பண்பு, நல்ல குணம், பொறுமை இது இருக்கணும்னு நாம் நம்ம வாழ்க்கையில் நினச்சிட்டோம் அப்படின்னா நாம் பொறுமைங்கிற ஒன்றை விடவே கூடாது. பொறுமையாக இருக்க எல்லா விஷயங்கள்லையும் சாதிச்சிருவாங்க. பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படியெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் சொல்லுவோம் இல்லையா? அதனால தான் பொறுமையாக போகிறவங்களுக்கு அவங்க கைக்கு எல்லாமே சேர்ந்துடும். பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். உலகமே ஒருத்தர் பொறுமையாக ரொம்ப நிதானமாக செயல்படுற ஒரு மனிதரை தான் இந்த உலகமே புகழுமா, இந்த உலகமே பாராட்டுமா.